கர்த்தருக்கு பிரியமானவர்களே, வேதத்திலே அநேக காரியங்கள் ஆண்டவருடைய சித்தத்தை குறித்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிகவும் இரண்டு முக்கியமான தேவ சித்தத்தை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். முதலாவது ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இரண்டாவது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. தேவஜனமே, வேதத்தில் அநேக வசனங்கள் ஆண்டவருடைய சித்தத்தை குறித்து நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் மிகவும் முக்கியமான இரண்டு காரியத்தை இந்த இடத்தில் சொல்லி இருக்கிறார். முதலாவது, நாம் பரிசுத்தமாக வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தமாயிருக்கிறதாம். ஆகவேதான் பாவியா இருந்த நமக்காக அவர் இறங்கி வந்து பலியாகி நம்மை பரிசுத்தமாய் மாற்றினார். அப்படி நம்மை பரிசுத்தமாக்கின தேவனுக்கு நாம் இன்னும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் நான் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் ஆண்டவர் அதை விரும்புகிறார். நாம் ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் பரிசுத்தமாக வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாயிருக்கிறதாம். இரண்டாவது, என்ன நடந்தாலும், அதாவது நாம் நினைப்பது போல் நடந்தால் மாத்திரம் அல்ல, நாம் நினைத்தே பார்க்காதது நடந்தாலும் கூட, பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம் வாழ்க்கையில் வந்தாலும் கூட, நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும், அதாவது நன்றி சொல்ல வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தமாயிருக்கிறதா. பவுல் இதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த இரண்டு காரியத்தை நாம் செய்கிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அநேக ஆண்டவருடைய சித்தங்கள் தெரியும், அதை நாம் செய்து கொண்டிருக்கலாம். ஊழியம் செய்வது அவருடைய சித்தம், அது நம்மேல் விழுந்த கடமை என்று அறிந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் எப்பொழுதும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தம் என்று அறிந்து செயல்படுகிறோமா? எது நடந்தாலும் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும் என்று அறிந்து அவருடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னாரே. அப்படி என்றால் பரிசுத்தமாய் இருப்பது பிதாவின் சித்தம் என்று அறிந்துதான் அவர் தன்னை பரிசுத்தம் உள்ளவராய் காத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் பரிசுத்தத்தை விரும்புகிற தேவன், பாவம் செய்யாத தேவன். அதை அவர் வாழ்க்கையில் நிரூபித்து காட்டினாரே. இரண்டாவது, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்க மாத்திரம் இல்லை, மாறாக அவருடைய வாழ்க்கையிலும் அதை அபியாசப்படுத்தி காண்பித்தாரே. பிரச்சனை தான், போராட்டம் தான், சிலுவையில் அறைய போகிறார்கள். அவர் சொன்னது என்ன? ஆண்டவரே, இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டும், அப்படி இல்லை என்றாலும் உம் சித்தமே ஆக கடவது என்று அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தாரே. முழு மனதாய் நீர் எதை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன், நன்றியுள்ள இருதயத்தோடு அதை ஏற்கிறேன் என்று சொன்னாரே. அந்த இருதயம் உங்களிடத்தில் இருக்கிறதா? தேவ ஜனமே, பவுல் கற்றுக் கொடுக்கிற இரண்டு தேவ சித்தங்கள்: பரிசுத்தமாக வேண்டும், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். இதை உங்களுடைய வாழ்க்கையில் முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் மாற்றங்கள் உண்டாகும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.